Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, போன வீடியோவில் தஞ்சாவூர் மாவட்டத்திற்கான சம்பா சாகுபடி விவசாயிகளுக்கு 43.13 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டது அப்படின்னு ஒரு வீடியோ பார்த்து இருந்தோம். ஸோ இந்த வீடியோக்கான claim list, அதாவது வில்லேஜ் வாரியான claim list வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றின முழு டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த PDF file வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணோடனே டேரெக்டாக நமக்கு இந்த பேஜ் தான் வரும். இந்த பேஜில் கிராம வாரியான இழப்பீடு பட்டியல் கிளிக் டு டவுன்லோட் அப்படின்னு இருக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா போதும், இந்த claim list வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் ஆன claim list இல் வந்து பாருங்கள், நிறைய டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வில்லேஜ் வரை ஒரு ஒரு கிராமங்களுக்கும் எவ்வளோ அமௌண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா முழுக்க முழுக்க நெல்லுக்கு மட்டுமான claim list தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுடைய வில்லேஜ் இருக்கா இல்லையான்றதை செக் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கிற லிஸ்ட்டுக்கு மட்டும்தான் வந்து அமௌண்ட் வந்து கிரெடிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா மதுக்கூர் வட்டாரம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஒரு வில்லேஜ் கொடுத்துருக்காங்க. அந்த வில்லேஜில் மொத்தமாக எத்தனை ஃபார்மருக்கு வந்து கிளைம் ஆயிருக்கு, அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம் அப்படின்னா எத்தனை ஏரியாவுக்கு கவர் ஆயிருக்கு, அதாவது 106 ஏக்கருக்கு வந்து கவர் ஆயிருக்கு. ஸோ மொத்தமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா 3,72,000 சம்திங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி எந்தெந்த வில்லேஜுக்கு எத்தனை ஃபார்மருக்கு எவ்வளோ ஏக்கருக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து கிரெடிட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. ஸோ மேலும் அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு அடுத்தடுத்த claim list கிடைக்கும் போதும் அடுத்தடுத்த அப்டேட் வரும்போது கண்டிப்பாக சேனலில் தெரியப்படுத்துகிறேன். சப்போஸ் உங்களுக்கு யாருக்காவது லிஸ்ட்டு கிடைச்சாலோ இல்லைனா அப்டேட் தெரிஞ்சாலோ நம்மளுடைய Whatsapp குரூப் மூலிமா வந்து ஷேர் பண்ணி மற்ற விவசாயிகளுக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. நீங்கள் இது வரைக்கும் நம்மளுடைய Whatsapp குரூப்பை வந்து ஃபாலோ பண்ணலை அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ யாரெல்லாம் Whatsapp குரூப்பில் ஜாயின் பண்ணலையோ அவங்களாம் வந்து அந்த லிங்கை யூஸ் பண்ணி Whatsapp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு விரிவான தகவல் தேவைப்பட்டது அப்படின்னா நம்மளுடைய வெப்சைட்டும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதற்கான லிங்க்கும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. www.timetotips.in என்ற இணையதளத்தை பயன்படுத்திக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.